Hello connecting channel people, கிட்டத்தட்ட வந்து நம்ம DD அக்கா வந்து ரொம்பவே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எமோஷ்னலாக அவங்களோட தந்தை பற்றி ஒரு சில விஷயங்களை இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏது சொல்லியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து அவங்க தந்தை பற்றி இவங்க ஒரு சில கடிதங்களை இப்போ வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் இப்போ ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க தந்தைக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்ததாகவும் அந்த சத்தியத்தில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அதை என்ன மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத இப்போ வந்து ரீசெண்டாக அவங்க ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அது கேட்கும் போது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தந்தை இப்படியாப்பட்ட ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்திருக்குதா அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, DD அக்கா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஆங்கரிங்கில் கலக்கிட்டு இருந்தவங்க கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு மெச்சூர்டான ஒருத்தவங்க யாரையாவது வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இன்டர்வியூ எடுத்தே ஆகணும் அப்படின்னா DD அக்காவை தவிர வேறு ஆளையுமே முடியாது அப்படின்ற லெவலில் இருக்க ஸ்டேஜில் இருக்கிறவங்க. அந்த வகையில் இப்போ என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு ப்ரைவேட் யூடியூப் சேனலுக்கு அவங்க இன்டர்வியூவை மேற்கொண்டு இருந்திருக்கிறாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்ககிட்ட பல கேள்விகள் கேட்கப்பட்டாலுமே அவங்க தந்தை பற்றி ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காங்க வரிசையாக. ஸோ அந்த கேள்விக்கு DD அக்கா சைட்லேருந்து என்ன பதில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், என்னோட தந்தைக்கு நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை மேற்கொண்டு கொடுத்துருக்கேன். அந்த சத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தந்தை ரொம்ப நாளாக வந்து உடம்பு முடியாமல் இருந்திருந்தார். திடீர்னு வந்து அவருக்கு ரொம்ப சீரியஸாக உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டுட்டு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் இருக்கிறதுல சின்ன பொண்ணு, ஸோ உங்ககிட்ட நான் அதை சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எவ்வளோ நாளாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் நீ தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும். இந்த குடும்பத்துக்கு ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, எந்த ஒரு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனும் இந்த குடும்பத்துக்கு வரக்கூடாது. ஸோ அது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி நம்மளோட DD அக்கா கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து சத்தியம் கேட்டிருக்காரு. ஸோ இந்த DD அக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கன்ஃபார்ம் நான் வந்து கண்டிப்பாக இதை வந்து விடவே மாட்டேன். இதை நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் கூட சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் இதை வந்து எந்த ஆளாலுமே விட மாட்டேன், கண்டிப்பாக இதை நான் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு. சத்தியம் பண்ணால் ஒரு சில ஒரு வாரங்கள் 2 வாரங்கள்லேயே வந்து அவங்க தந்தை வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்றதும் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் தந்தை வந்து எப்படியாப்பட்டவர் அப்படின்னா, சின்ன வயசில் எனக்கு காலேஜ் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ், எந்த ஃபீஸ் கட்டினதாலும் சரி, கையில் பணத்தோடு வந்து என் கையில் பணத்தை கொடுத்து என் கையாலேயே வந்து செலான் ரசீதெல்லாம் ஃபில் பண்ண சொல்லி அதை வந்து ஸ்கூலில் வந்து காலேஜில் கொடுக்க சொல்லுவார். ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அடிக்கடி சொல்கிறது, யாருமே அவங்க கூட எதுக்குமே வரமாட்டாங்க, ஒரு செலான் ஃபில் பண்ண கூட உனக்கு தெரியல அப்படின்னா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எல்லாத்தையுமே தனித்து நீயே தான் வந்து கற்றுக்கணும், எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தான் நீ கற்றுக்கணும். ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு தேட்டருக்கு எங்கே பஸ்ஸில் போனாலும் தனியாக போக சொல்லுவார். தனியாக போய் எங்கே வேணாலும் கற்றுக்கோங்க, டிக்கெட் வாங்க, தனியாக போக, இறங்க ஏற எல்லாத்தையும் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து தனிச்சையாகவே பழகினார். அதுக்காக தான் நான் இவ்வளோ தைரியமாக இருக்கேன் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.